என்னை பொறுத்த வரைக்கும் வரலாற்று இடத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இத்தனை வருஷமா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி பஞ்ச தீர்த்தத்துல நான் வேலை செஞ்சேன். எங்க பாபா சாஹிப் பிறந்தாரோ, யூகேல பாபா சாஹிப் தங்கியிருந்த இடம், பாபா சாஹிப் அம்பேத்கர் எங்க தீட்சை எடுத்தாரோ, பாபா சாஹிப் அம்பேத்கர் எங்க வேலை செஞ்சாரோ, பாபா சாஹிப் அம்பேத்கர் எங்க துவங்கி வச்சாரோ, இந்த ஐந்து இடங்களை நான் ரொம்ப நல்லா விரிவா டெவலப் பண்ணேன். ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பஞ்ச தீர்த்தம் ஒருவேளை நிறைய மக்களுக்கு நாட்டுல சுதந்திரத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றம் வந்திருக்கு. அதுல முக்கிய பங்கு வகிக்கிற டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பஞ்ச தீர்த்த யாத்திரை உருவாச்சு. தாண்டி இந்தியாவுடைய சுதந்திர இயக்கத்துல ஒரு முக்கியமான சம்பவம். ஆனா தாண்டிய மறந்துட்டாங்க. நான் தாண்டிய பூரா மறுபடியும் கட்ட வச்சேன். Statue of unity. என் மனசுல என்ன இருந்துச்சுன்னா, பாரதத்தை உலகம் பூரா பெரிய சக்தியா பார்க்கணும்னு. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி, அதை விட Statue of Unity double the சைஸ்ல இருக்கும். இது உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்டாச்சு. அப்புறம் அங்க எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அப்போ டூரிசமை டெவலப் பண்றது, சக்தி இடங்களை டெவலப் பண்றது, நாங்க இந்த இடத்த முழுமையா, அப்புறம் இந்த இடம் நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்தும், நாட்டின் கௌரவத்தை உயர்த்தும். அப்புறம் அதுக்காக எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம்.